அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, ரொம்ப நாள் ஆச்சு தாமிரபரணி ஆற்றுல வந்து இந்த கொசு வலையை வச்சு மீன் பிடிச்சி. அதுக்காக தான் நம்ம வந்து இன்றைக்கி மீன் பிடிக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். மீன் வலையில் வந்து இன்றைக்கி என்ன மாட்டுது அப்படின்னு நம்ம பார்ப்போம். அது பார்க்கலாம் இன்றைக்கி பெரிய மீன் எதுவும் மாட்டுதா அப்படின்ட்டு. பாருங்கள், நம்ம வந்து போட்ட மொதல் வலையிலே சின்ன மீன் ஆறாள் மீன் தான் மாட்டியிருக்குது. ஆனால் நம்ம எதிர்பார்த்தது வந்து பெரிய பெரிய கெண்டை மீன் மாட்டும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா பெரிய அளவுலாம் ஒரு மீனும் மாட்டவே இல்லை. பார்க்கும் அடுத்த வலை வந்து போடும் எப்படி வந்து மாட்டுங்க பாருங்கள். சின்ன ஆறாள் தான் மாட்டியிருக்குது. பரவாயில்ல, இதை விடக்கூடாது. ஏதாவது தேவை சமைச்சு சாப்பிடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஆறாள் மீன். நாங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சின்னது பாம்பு மாதிரி இருக்குங்க, பயந்து போய் நிறைய பேர் விட்ருவாங்க. ஆனால் இது வந்து நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து நம்ம வந்து வலையை போடலாம். கொசு வலையில் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கும்போது தண்ணி வந்து கம்மியாக இருக்கணுங்க. அப்போ தான் மீன்லாம் உள்ளே வரும். நிறைய தண்ணியில் அடிச்சோன்னு வைங்களேன் மீனே மாட்டாது. இங்கே பாருங்க, உள்ளே வந்து நம்ம ஆள் வலையை போட்டாச்சு. உள்ளே இறங்கி கலக்கிட்டு இருக்காங்க. உள்ளே வந்து கலக்கணுங்க. அப்போ தான் உள்ளேருந்து பார்த்திங்கன்னா மீன் பூரா வெளியில் ஓடி வருமா. அப்போ வந்து வலைக்குள்ளே மாட்டிக்கிறோம். வலையை தூக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா உள்ளே மீன் கிடக்கும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கோ இந்த இதாக இருக்குது பார்த்திங்களா, செடியாக இருக்குல்ல, அதனால் உள்ளேருந்து கலக்கணும். உள்ளே போய் நல்லா சொருவிக்கணும். அந்த அமலை செடியெலாம் தூட எடுத்து போட்டு நம்ம வந்து அப்புறம் வலையை தூக்க வேண்டியது தான். உள்ளே ஏதாவது வந்திருக்கான்னு பார்க்கணும். உள்ளே கிடக்குன்னு நினைக்க அடிக்குது மீன். ம் பார்ப்போம். தூக்குங்க தூக்குடா தம்பி, எதாவது கிடக்கான்னு பார்ப்போம். ம் மீன் கிடக்குன்னு நினைக்கிறேன். நல்லா சலப்பு சலப்புன்னு அடிக்குது. பாம்புக்குன்னா கிடக்கூடாது. பாம்பும் பார்த்தீங்கன்னா ஆறாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அமலை செடி நிறைய உள்ள ஆ கிடக்குங்க. ஒரு கெண்டை மீன் மாட்டிக்குது நல்லா. கெண்டையா சிலேப்பியான்னு தெரிலங்க. அது சிலேப்பி மாதிரி தான் இருக்குது. அது சிலேப்பி இங்கேயும் வந்து மாட்டுதுங்க. நாங்கள் கெண்டை மாட்டுன்னு எதிர்பார்த்தோம். சின்ன சின்ன மீனாக தான் கிடக்குது. பெருசு ஒன்று அடித்தது ஆனால் எங்கேன்னு தெரியலையா, உள்ளே போயிட்டு நினைக்கிறேன். ஆ ஆறாள் மீன் தான் மாட்டிருக்கு பாருங்க. ஆறாள் மீன் தாங்க அந்த ஆற்றுல வந்து நிறைய கிடக்கும். ஆ சிலேப்பி அது இங்கே இருங்க, சிலேப்பி தான் கிடக்குது. ஆறாள் மீன் ஒன்று கிடக்கும். பாம்பு மாதிரி நெளியுது பார்த்தீங்களா, அது வந்து ஆறாள் மீன். அது பாம்பு கிடையாது. இப்போ நிறைய பேர் பாம்பு நினச்சி பயந்து விட்ருவாங்க. அது சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் எத்தனை ஆறாள் மீன் மாட்டிருப்பாங்க. மூணு கிட்ட மாட்டிருக்குது. நெல் நெல்லுன்னு எப்படி கிடக்கு பாருங்க, பாம்பு குட்டி மாதிரியே. அந்த மீனை நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். சா நம்ம சமைச்சு சாப்பிட்டோம்னா. நீங்கள் எதுவும் ஆறாள் மீன் சாப்பிட்டுருந்தீங்கன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பாம்பு மாதிரியே கிடக்கு பாருங்கள். நிறைய பேர் இதை பிடிக்க பயப்படுவாங்க. இதை வந்து இப்போ ஆறாள் மீனை பாம்பு நினச்சிட்டு. நல்லாயிருக்கும் அந்த மீன்.